அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணுகைக் கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய்மிகே வாயு புத்திராயத்மிகே தந்தனோ மாருதி புரிச்சோத்திய ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ஓம் சுதர்சனாய் வித்மகே மா ஜவாலாய்மிகே சக்கர பிரச்சோத்யாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் நன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன் ஆடி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க ராசி கால புருஷனுக்கு நான்காவது ராசி புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில் நட்சத்திரம் உள்ளடக்கியது அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்குன்னு ரொம்ப இருக்கீங்க வாஸ்தவம் தான் எட்டாம் இடத்துல சனி இருக்கார் அந்த சனி பகவான் கூட இப்பொழுது வக்ரகதியில் இருக்கார் அஞ்சு ஆணி தேதி பகல் மூணு பன்னெண்டுக்கு வக்ரம் ஆரம்பம் அப்போ இந்த இருபத்தி ஏழு நாளும் வக்ரகதியில் தான் இருக்கார் மீதி இருக்கிற இருக்குது இருபத்தி ஏழு நாளும் வக்ரகதியில் இருந்தாலும் அவர் எங்கே போக போகிறார் ஏழுக்கு தான் வரப்போகிறார் எட்டில் வக்ரம்னா ஏழில் இருக்க போகிறாரு உண்மையிட்டு பலனை செய்ய போகிறாரு அவர் ஏழில் எட்டில் எட்டுலேருந்தாண்ணா எல்லாம் ஒன்று தான் இப்போ அதனால் இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தீய பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறார் அப்போது நீங்கள் சனி பகவானை தனி சன்னிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணுங்கள் எல் தீபம் இட்டு வாருங்கள் சனிக்கிழமை தோறும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்திருள்வா சச்சிரவண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் தலைக வருது தலைப்பாயிட போகும் ஆனால் ரொம்ப பயந்துகிட்ருக்காதீங்க இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த ஆணி மாதம் நிச்சயமாக ஒரு திருப்புமுனையான ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் விளங்க போகிறது காரணம் பதினோராம் இடத்தில் குரு பகவான் சூப்பர் பதினொன்றில் குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க உங்களுக்கு எங்கே போனாலும் தோல்வியை சந்திச்சிங்க அசிங்கத்தை சந்திச்சிங்க அவமானத்தை சந்திச்சிங்க ஆனால் இப்போ பதினொன்றில் குரு வந்துட்டார் ஏன்னா நமக்கே அதெல்லாம் நடக்குது அந்த அளவுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அதுலேயும் முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார் இப் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மட்டுமல்ல குரு பார்வை வேற கோடி நன்மை மூணாம் இடம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகுது அப்போது இந்த ஆலி மாத கிரகங்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அற்புதமான பலன்களை வாரி வழங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலேயே ராசிநாதன் ஒரு இடத்துல ரெண்டே கால் நாள் தான் இருக்க போகிறார் அவர் ஒன்றும் பெருசாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது மாத கிரகங்கள் வருட கிரகங்கள் தான் தாக்கத்தை ஏற்படுத்தணும் இந்த சனி பகவான் பொறுத்தவரை எட்டாம் இடத்துல இருந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார் இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டுருக்காருனா குடும்பத்தில் சண்டை அனாவசியமாக வரும் கணவன் மனைவி மட்டுமில்லை குடும்ப உறுப்பினர்களும் சரி அவங்க பங்குக்கு சண்டை மல்லு கட்டுவாங்க வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் மற்றும் நண்பர்கள் கூட சண்டைக்கு தயாராக நிற்பாங்க இது ரெண்டாம் இடம் அதனால் பதினோராம் இடத்துல குரு இருக்கிறதால பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பினாலும் கூட கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது சனி ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் நீங்கள் வந்து ஏற்கனவே டைம் சரியில்லைன்னு சொல்லியிருக்கோம் அதனால் நீங்கள் வந்து அதாவது சாப்பிடுவதற்கு மட்டும் வாயை திறக்க திறக்க வேண்டும் பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும் பேசாமல் இருந்தாலே பாதி பிரச்சனை தானாக சால்வ் ஆகிடும் ஏன்னா வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கிறார் அதனால் பிரச்சனைகள் பேசி பிரச்சனையாகிறதை விட பேசாமல் இருக்கிறது இந்த ஆனி மாதம் ஒரு விரதம் மாதிரி மேற்கொள்ளுங்க எவ்வளோக்கு எவ்வளோ பேசி குறைச்சிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது பேசாமல் மௌனமாக இருந்துட்டோம்னா பாதி பிரச்சனை நம்மளை தேடி வர்றது பாதியிலே நின்று போயிடும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர் பெருமக்கள் ஜோதிட அறிஞர்கள் மேடை பேச்சாளர்கள் சொற்பொழிவாளர்கள் இவங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து பேசணும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அது சக்ஸஸ்லாம் ஓகே ஒரு வார்த்தை சொன்னதால் நல்லது நடந்தால் ஓகே ஆனால் கெடுதல் வைங்க அதுவே உங்களை அதில் பாதாளத்தில் தள்ளிடும் இன்றைக்கி வந்து மீடியா பத்திரிக்கைன்னு பல ட்ரிக்கில் ஆங்கிளில் உங்களுடைய பேர் வந்து அனாசியமாக வந்து கெட்டு போயிடும் அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ரொம்ப பார்த்து பேசணும் அந்த கடகராசி என்பர்கள் கடகராசி அப்படின்னும்போது பெரிய நீங்களாம் வந்து அரசியல் அரசியலில் ஒரு பெரும் பிள்ளையாகவும் தொழிலதிபர்களாகவும் எந்த ஒரு இடத்துலையும் ஒரு முக்கியமான வெறு பெரும் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த கடகராசி என்பர்கள் அப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து அது விஐபிகள்னு சொல்லணும் அப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து தாங்க பேசணும் இந்த மாதம் இந்த மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்குது மூணில் கேது இருக்கிறதே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு அதையும் தாண்டி குரு பார்வையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னும் சூப்பருங்க அதாவது பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தியிலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக்கலைஞர்கள் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும் எடுக்கின்ற ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றியை தேடித்தரக்கும் கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்து அதிபதி பாருங்கள் பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கரன் ராசியில் பத்து நாள் இருக்கார் இருபத்தி ரெண்டு நாள் பன்னெண்டில் இருக்கார் இப்போ நாலுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் வண்டி வாகனங்களால் செலவினங்கள் ஏற்படும் தாய் தாய்வடி சொந்தங்களால் செலவினங்கள் ஏற்படும் அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும் வண்டி ரிப்பேர் செலவாகும் ஒன்றும் இல்லை பயப்படாதீங்க மற்றபடி உங்களுக்கு பிள்ளைகளுடைய கல்வி அது சுப செலவு கல்விக்காக செலவு பண்ணுவீங்க அது சுக செலவாக அமைந்துவிடும் இந்த ஐந்தாம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருந்தார் இப்போவும் பார்க்குறார் பூர்வீகத்தில் பிரச்சனைகள் இருந்தது நீண்ட நாளாக சொத்து ஒத்துல பிரச்சனைகள் லிட்டிகேஷன் இருந்தது பூர்வீக சொத்தில் அது மட்டும் பிரிச்சு பிள்ளைகளோடு தர்க்கம் பண்ணிங்க ஆனால் இப்போ அப்படி இல்லை அஞ்சாமிடத்தை குரு பார்ப்பதால் பிள்ளைகளுடைய வளர்ச்சி தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் சீட் ரேசி லாட்ரி ஸ்பெகுலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கும் அற்புதமான ஒரு மாதம் பூர்வீக சொத்து இந்த காலத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம் பிரிச்சுக்கலாம் இது வரைக்கும் பிரிச்சுக்கலாம்னு சொன்னால் அது மட்டும் இல்லை உங்களை பொறுத்தவரை குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பேருக்கான ஒரு காலகட்டம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக சந்தான பாக்கியம் உண்டு அடுத்தது ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்த போதிலும் பக்ரகதியில் இருக்கிறார் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒத்துருக்கு ஒத்தர அண்டர்ஸ்டாண்டிங்காக அன்னோன்யமாக இருக்கக்கூடிய காலம் நண்பர்கள் ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள் உறவினர்களும் சரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் எதிரோடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்திலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் அஷ்டமத்து சனி இருக்குன்னு பயந்துக்கிட்டு இருக்காதீங்க கண்டிப்பாக உங்களுக்கு சோதனை காலம் முடிஞ்சா முடிஞ்சிருச்சு இப்போ விடியல் வந்தாச்சு குரு பகவான் நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார் மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கின்றன இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு காரகோ பாவனாஸ்தின்னு கூட சொல்லலாம் அதாவது தகப்பனுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் ஆனால் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் குறிப்பாக இந்த ட்ரேடிங் ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் கம்ப்யூட்டர் லேப்டாப் போன்ற சாதனங்கள் உற்பத்தியாளர் சேல்ஸ் பண்ணக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படின்னா இன்னொரு வெளிநாட்டுக்கு போய் அங்கே நீங்கள் வேலை பார்க்கவோ தொழில் பண்ணவோ கூடிய ஒரு அற்புதம் கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய தருணம் சில பிள்ளைகளுக்கு ஏற்படும் இது அற்புதமான காலகட்டம் பத்தாம் இடத்தில் செவ்வாயிருக்கிறார் பத்து என்பது ஒரு தொழில் ரீதியான ஒரு இடம் உத்தியோகத்துக்கான ஒரு இடம் அப்போது பத்தாம் இடம் அப்படின்னும்போது காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அக்ரிகல்ச்சரில் வேலை பார்க்குறவங்க அதாவது விவசாயத்துறையில் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் விவசாயம் சார்ந்த விவசாயிகள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் அதாவது இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள் புரோக்கரைஸ் செய்யக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் பூமியினுடைய ஆதிக்கம் இருக்கிறது செங்கல் மணல் ஜல்லி ஹார்டர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக போகிறது ரொம்ப சனி பார்வையில் இருக்குது கொஞ்சம் ஆர்டர் பண்ணணும் பத்தாம் இடத்தையே சனி பார்த்ததுன்னு சொன்னால் அந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் வேலையில் டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் சொந்த வேலையாக இருக்கட்டும் இல்லை உத்தியோகமாக இருக்கட்டும் ச டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் பத்து அவர் டியூட்டினா பத்தவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும் பக்கத்து சீட்டில் இருக்கிறவங்க எழுந்து போய்ட்டுருப்போம் ஆனால் உங்களுக்கு இன்னும் வந்து ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சுட்டு போங்க அப்படின்னு வார் மேனேஜர் அந்த அளவுக்கு வேலை பலு இருந்தாலும் ஒரே ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்று சொல்லும் அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சொந்த தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் இன்புட் இருக்க அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்போது ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக எதிர்பார்த்து காத்து இருக்கும் அன்பர்களுக்கு கண்டிப்பாக ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் அது மட்டும் இல்லை உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயும் நீங்கள் சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய சூழல் இருக்கும் இல்லை சொந்தமாக கடகண்ணி வைக்கணுன்னாலும் தாராளமாக நம்பி கடகண்ணி வைக்கலாம் நல்ல லாபத்தை ஏன்னா பதினோராம் இடத்துல குரு இந்த ஓராண்டு இருக்க போகிறார் இருக்கிற வரைக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது தொடாததெல்லாம் தொடங்க போகிறது பதினோராம் என்பது லாபஸ்தானம் மட்டுமல்ல எண்ணிய செயல் ஈடேறுதல் அப்படின்னு சொல்லணும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் சுக்கர பகவான் பனிரெண்டில் இருக்கிறார் பெண்களால் வருமானங்களும் வரும் பனிரெண்டு பெண்களால் செலவினங்களும் ஏற்படும் எல்லாம் அவங்க வீட்டுக்கு தேவையான விலையுர்ந்த பொருட்களை வாங்க போறாங்க பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் பெண் பிள்ளையாக இருந்தால் ஆர்னமெண்ட்ஸு ஆர்னமெண்ட்ஸ்னால் அவ ஆபரணங்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப் இது போன்ற நிகழ்வு வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் மற்றபடி உங்களுக்கு தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் ஏற்படலாம் சூரியனும் இருக்கிறதால அரசாங்கத்தால் அனுகூலமும் உண்டு அரசாங்கத்தால் சில செலவினங்களும் இருக்கும் எதா ஸ்டேட்மெண்ட் வாங்கணும் இல்லை ஏதாவது நீங்கள் அப்ரூவல் வாங்கணும் இது போன்ற சில நிகழ்வுகள் நல்ல சுபமாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம் தக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு ஆணி மாதம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு சந்திராசிரம தேதி வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க சந்திராசிரமம்னு சொல்லிக்கோங்க பாதி பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாட போகும் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க கேஷ் டிரான்சேக்ஷன் வச்சுக்காதீங்க சொந்த வண்டி வாகனங்களில் அந்த மூன்று நாளும் செல்லாதீர்கள் சந்திராஷிரமும் சொல்லிக்கிங்க வேலை பார்க்குற இடத்துல வர்ற பிரச்சனை பாதி பிரச்சனையாக குறைஞ்சிடும் ஏன்னா நீங்கள் அலர்ட்டாக இருப்பீங்க மற்றபடி குறை ஒன்றுமில்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் செவ்வாயை சனி பார்ப்பதால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் இந்த கடகராசி அன்பர்கள் பயப்பட வேண்டாம் அஷ்டமத்து சனி ஒன்றும் பண்ணிடாது உங்களுக்கு பயப்பட வேண்டாம் ஆனால் அதற்கு மாறாக குரு பகவான் நல்லதே செய்ய போகிறார் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள் சந்தோஷம் மிகுதி நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க போறீங்க இந்த மாசம்